அது என்ன மாயமோ மந்திரமோ தெரிலங்க. இந்த பசங்களுக்குலாம் உப்புமான்ற பேரை கேட்டாலே மூஞ்சி அஸ்தகோணலுக்கு போயிடுது. எனக்கெல்லாம் 3 வேளை உப்புமா கொடுத்தாலும் அழகாக சாப்பிடுவேங்க. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? எவ்வளோ வெரைட்டி இருக்குது தெரியுமா உப்புமாவில்? அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தா தாங்க தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. அந்த பேரை கேட்டாலே ஐயே எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு 2 தோசை ஊற்றி கொடுத்துருன்னு டைலாக்காக பேசுறது. இன்றைக்கி நான் உப்புமாவை பார்த்து பார்த்து யாருக்காக செஞ்சிட்ருக்கேன்னா என்னுடைய கணவருக்காக. அவருக்கு பிடிக்குமானா சுத்தமாக பிடிக்காது. அப்புறம் ஏமான்னு கேட்டால் என்ன அவர் திட்டிட்டார். அவர் திட்டிட்ட உடனே எனக்கு செம்ம காண்டாயிடுச்சுங்க. நானும் பதிலுக்கு திட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், தலை வலிக்கும். தலை வலிச்சா ஒரு 4-5 டீயாவது நான் குடிப்பேன். டீ குடிச்சு பித்தம் ஏறி மயக்கம் வந்து தேவையாக அந்த வம்பெல்லாம் எனக்கு. அதனால் சிம்பிளாக பழி வாங்கணும். எப்படி பழி வாங்குறது? பிடிக்காத உணவை தேடி கண்டுபிடிச்சி செஞ்சு டெக்கரேட் பண்ணி கையில் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது முழுங்கவும் முடியாமல் நம்மளை திட்டவும் முடியாமல் ஒரு லுக் விடுவாங்க பார்த்தீங்களா? அந்த லுக்கை பார்த்து நமக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு பரமானந்தம். சப்பா, அதுக்கெல்லாம் ஈடு இணையே இல்லைங்க. நம்ம எப்போவுமே சண்டை வரும்போது இந்த மாதிரி சிம்பிளாக பிடிக்காத டிஷ்ஷை செஞ்சு பழி வாங்கி விட்டுறணும். முந்திரி பருப்பு வேறு தீஞ்சு போச்சு.